நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளேன். இங்க வா, ஒரு நிமிஷம் கிட்ட வாயேன்.
என்னால முடியல குட்டி, சத்தியமா உன் கூட.
சரி, ஒரு நைட்ல தான் கட்டி பிடிப்பாங்க, பகல்ல பண்ணுவாங்க அப்படின்னா வா. ஒரே ஒரு டைம் மட்டும் ஹக் பண்ணிட்டு படுத்துக்கோ வா. இன்னொரு வாட்டி எந்திரி எந்திரி. ஏய் கட்டி புடுறி வாடிங்க.
அம்மா அடிச்சிருவேன் நானு. சீரியஸா அமைதியா இரு காலையிலேயே.
கட்டி புடின்னு சொன்ன. காய்ஸ் ஒரு நிமிஷம் இருங்க, லைட்டை போட்டுக்கலாம். ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியான தூங்கிட்டு இருக்காங்க மேடம். இன்றைக்கி வந்து ஹக் டே இல்லையா? ஸோ நம்ம அதை தான் ஹக் டே தான் நம்ம வந்து இப்போத்துலேருந்தே ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், கரெக்டாக 12:45 தெரியுதா? அப்புறம் டேட்லாம் பார்த்துக்கோங்க. இப்போதுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணால் தான் கொஞ்சம் நல்லா நல்லா கொஞ்சம் ஜாலியாக இருக்கும்னு சொல்லிட்டு நைட்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டேன் நான். அந்த அளவுக்கு தூக்கம். கொஞ்சம் வெளியில் ரொம்ப ஒர்க் இப்போல்லாம் எங்களுக்கு ஒரு விஷயமா அலைஞ்சிட்ருக்கேன். ஸோ அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா நல்லாயிரும், நல்லா தான் இருக்கும். ஆனால் ஆகுது இல்லையான்னு பார்ப்போம், லாஸ்ட் எண்டில் தான் தெரியும். ஸோ செம்ம டயர்டு, அந்த அளவுக்கு தூங்கிட்டு இருக்காங்க. இந்த டைம்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஹக் டே வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம், நாளைக்கு வரைக்குமே இருக்கும். ஐயோ ட்ரெஸ்லாம் பார்த்தீங்களா எப்படி படுத்திருக்காங்க மேடம். ஸோ விடுங்க, ரெண்டு பெட்ஷீட் போட்டுட்டு தூங்கிட்டு இருக்காங்க. ட்ரெஸ்ஸு கூட ஒழுங்காக பண்ணாமல் படுத்து தூங்கிட்டு இருக்கா. ஸோ நான் வந்து இப்போ ரெஸ்ட் ரூம் போகிறதுக்காக தான் நான் எந்திரிச்சிருக்கேன். அவள் செம்ம டயர்டில் தூங்கிட்டு இருக்கா. நான் வந்து கேமரா ஸ்டார்ட் பண்ணி இந்த மாதிரி சொல்ல போகிறோம், ஹக் டேக்கு வந்து ஹக் பண்ணு, இன்னைக்கிலேருந்து ஸ்டார்ட் பண்ணால் தான் நாளைக்கு வரைக்குமே நான் எடுக்கலாம். எனக்குமே ரொம்ப தூக்கம் இருந்தாலும் நம்ம நைட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேவா? வெயிட் பண்ணுங்கள். அப்பாடா, என்னை இவன் வேறு எந்திரிக்க கூட மாட்டாங்க. தூக்கத்தில் எழுப்பினாலே பிடிக்காது அவளுக்கு. நோ நோ, ஏய் நாங்கள் இவ எந்திரிக்கவே மாட்டேங்கிறா. நோ, ஏய் ஒரு நிமிஷம் எந்திரியேன். ஐயோ நோ எந்திரிடி ஒரு நிமிஷம். உன்கிட்ட
போயா சாவு அடிக்கிற.
உங்ககிட்ட ஒன்று பேசணும், எந்திரிச்சு உட்காரு. ஒரு குட் நியூஸ் சொல்லணும், எந்திரி. எந்திரிக்கிறியா இல்லையா? எந்திரிச்சு உட்காரு, ஒரு குட் நியூஸ் சொல்லணும். எந்திரி, ஒரு நிமிஷம் சொல்கிறேன்.
குட்டி அமைதியா இருக்கு.
கடுப்பேத்தாத நைட்ல.
எந்திரியா ஒரு நிமிஷம், அந்த குட் நியூஸ் மட்டும் சொல்லிட்டு.
எப்ப பார்த்தாலும் தூங்கும் போது ஏதாவது ஒண்ணு பண்ற நீ இப்பெல்லாம். போ.
அது இல்லை, ரொம்ப நாளாவே ஒன்று சொல்லணும் சொல்லணும் மைண்ட் செட்டில் வச்சிருந்தேன்.
நான் சொல்லி தொலை, அமைதியா போ.
எந்திரிச்சு உக்காந்ததான் சொல்ல முடியும்.
எப்ப என்னால முடியலப்பா, தூக்கம் வருதுப்பா, அமைதியா இருப்பா, அடிச்சிருவேன் நானு.
ஒரு 2 செகண்ட் எந்திரிச்சு உட்காந்துட்டுனா சொல்லிட்டு படு.
என்னால முடியல, அவன் என்னால முடியல, என்னால முடியல.
கத்தாதடி, சை கத்திக்கிட்டே கிடக்கு. 2 வச்சுட்டு வரணும்.
தூக்கம் வருதுன்னு சொல்றேன். அப்பதான் சும்மா எப்ப பார்த்தாலும் தூங்க கூட விட இப்பெல்லாம் நிம்மதியா இல்ல தெரியுமா உன் கூட எனக்கு.
ஒரு 2 செகண்ட் ஆகும். ஒரு ஸோ ஒரு 2 செகண்ட் எந்திரியா, 2 செகண்ட் எந்திரிச்சிட்டு உட்காந்துருவா.
எதுக்குடா நான் உன் கூட இருக்கணும்னு எனக்கு தோணுது, அந்த மாதிரி பண்ற.
ஒரு குட் நியூஸ் மட்டும் சொல்லணும்.
அமைதியா இருன்னு எனக்கு தூக்கம் வர.
சரி அழாத, ஒன்னே ஒன்று சொல்லணும்டி, ரொம்ப நாளாக சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன். எந்திரிச்சு உட்காந்தனா சொல்லிட்டு படுக்க வச்சிருவேன். குட்டி பாப்பாலாம் எந்திரி வா, உட்கார. நான் ஒரு நிமிஷம் அந்த விஷயத்த சொல்லணும்னு நினச்சிட்டே இருக்கேன். இப்போ நான் அது சொல்லிட்டேன் அப்படின்னா எனக்கு நிம்மதியாக இருக்கும்.
அதனால வெளில போயிட்டு வந்துக்கிறேன், டயர்டாகுது, அமைதியா இரு.
நான் என்ன சொல்றேன்னா வந்து ஒரு விஷயம் சொல்லணும், எந்திரிச்சு உட்காந்தாதான் சொல்ல முடியும்.
அமைதியா சொல்லு.
ரொம்ப நாளாவே உன்கிட்ட வந்து அதை சொல்லணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன். ஸோ நமக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குதா, அதனால இப்போ சொல்கிறேன். எந்திரிச்சு உட்காரு வா. எந்திரியுமோ ஒரு நிமிஷம் உட்காரேன், எந்திரிச்சு மட்டும் உட்காரேன் வா. அப்ப தூக்கவே முடியல.
கழுத்து பட்டு உன்னை இழுத்துருவேன் நானு.
சரி இங்க வா, இங்க வா ஒரு நிமிஷம்.
தூங்கின்னு இருக்கும்போது எனக்கு தேவையில்லாத வெள்ளை பார்த்து.
என்ன
ஆனா எது கேமரா தூக்கிக்கிற பையன்
நாமும் கூப்பிட்டுட்டே இருக்கேன் இப்போ. ஒரு நிமிஷம் இங்க வா, நான் சொல்றேன்.
ட்ரெஸ் ஒழுங்கா அதெல்லாம் ஒன்றும் முக்கியம் இல்லைல்ல.
நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளேன். இங்க வா ஒரு நிமிஷம் கிட்ட வாயேன்.
என்னால முடியல குட்டி, சத்தியமா உன் கூட வாழ்றது
சரி ஒரு வாட்டி ஹக் பண்ணிட்டு விட்டுரு, நான் எதுவும் சொல்ல மாட்டேன் உன்னை.
என்னால முடியலன்றேன்.
வாயிங்க.
சும்மா இப்பெல்லாம் அதிகமா டார்ச்சர் பண்ணி யாரும் கூட குடும்பம்லாம் நடத்த மாட்டாங்க தெரியுமா?
டார்ச்சர்லாம் பண்ணல என்ன, ஹக் பண்ணா நல்லது நடக்கும்னு சொன்னாங்க, அதனாலதான் வா.
தூங்கின்னு இருக்கிற போயிட்டு எழுப்பி விட்டு ஏன் நீ மூடின்னு படுக்கிற வேலை பாக்குறியா? ஏன் இதை காலைல பண்ண முடியாது உன்னால? நைட்டு தான் உனக்கு கட்டி பிடிக்கணும். அப்புறம்
நைட்ல தான் கட்டி பிடிப்பாங்க, பகல்ல பண்ணுவாங்க அப்படின்னா வா. ஒரே ஒரு டைம் மட்டும் ஹக் பண்ணிட்டு படுத்துக்கோ வா.
எந்த நேரத்துல
வாயாம ஒரு நிமிஷம். சரி லாஸ்ட் ஒரே ஒரு வாட்டி வா. ஏய் வாடி, கட்டி பிடிச்சா நல்லது நடக்குமா?
கையு
ஆமா அப்படியாடி?
தூங்கின்னு இருக்கேன், கடுப்பு ஏத்துது சும்மா.
இது வரைக்கும் எனக்கு தெரியாது. நீ கட்டி
எப்ப பார்த்தாலும் கூட மனுஷன் எவனா குடும்பம் நடத்துவானா?
சரியா
எவனா ஒரு ஆளு
சரி ஒரு வாட்டி தானே கட்டி பிடிக்க சொல்றேன், ஒரு வாட்டி மட்டும் கட்டி பிடி வா. கட்டி பிடிச்சா நல்லது நடக்கும், நம்ம வீட்டுல கெட்டது தானே நடக்குது.
உனக்கு தானே பிடிக்கணும், வேணா பூச்சி தொலை.
சரி வா, சரி வா, திரும்பி உட்காரு வா.
நான் என்னெல்லாம் பிடிக்க முடியாது. இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணின்னு உட்காந்து
சரி சரி, ஹாப்பி அக்டு. நீ கட்டி பிடிப்போம், கட்டி பிடிமோ.
தூங்கலாமா? அவ்வளோதான் முடிஞ்சு. கடிக்குது.
ஒரு 10 வாட்டி கட்டி பிடிச்சா கடவுள் வந்து ஏதோ ஏதோ சொன்னாங்கம்மா, நல்லது நடக்கும்னு எழுதி இருந்துச்சாங்க.
எனக்கு முடியலப்பா, எனக்கு தூங்க விடுப்பா, டார்ச்சர் பண்றப்பா நீ. ஆனா
சரி ஒரு வாட்டி மட்டும் வந்து கட்டி பிடிச்சிட்டு படுத்துக்க. கட்டி பிடி. கட்டி புடுறா. இன்னொரு வாட்டி எந்திரி, எந்திரி.
தூங்கிட்டா. ஐயையோ பாவம் தூங்கிருச்சே. சரி அப்படியே தூங்கிரு. காலையிலே மறுபடியும் கண்டினியூ பண்ணி உன்னை தொல்லை பண்ணுறேன். அப்படியே தூங்கிட்டாங்க மேடம். ஸோ நைட்டு கட்டி பிடிக்கிறது முடிஞ்சிருச்சு. நம்ம காலையில் மறுபடியும் எந்திரிச்சோடனே அவங்கள தொல்லை பண்ணுவோம்.
மூடின்னு படுக்கிறியா?
ஓகே, அதான் வந்துட்டேன். காலையிலே ஸ்டார்ட் பண்ணுவோம்.
லைட் ஆஃப் பண்ண கண்ணை கூசுது.
ஓகே, வெயிட் பண்ணி கண்டினியூவாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தூங்கி எந்திரிச்சிட்டேன். ஸோ இந்த டைமில் அவங்கள இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். அக்டே இப்போத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். தொல்லை பண்ணலாமா? காலையில் செம கடுப்பாயிடுவாங்க. ஸோ இருந்தாலும் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். செல்ல குட்டி, உம்மை குட்டி, தங்க குட்டி, வயிற குட்டி தூங்கிட்டு இருக்கு. ஏய், happy hug day, happy hug day, happy hug day. கட்டிப்பிச்சு கட்டிப்பிச்சு பாப்பா, என்ன கட்டிப்பிச்சு. ஹாப்பி ஹக் டே. அம்மா ஹக் பண்ண, ஹக் பண்ண, கட்டிப்பிடி கட்டிப்பிடி. ம், குட் கேர்ள், குட் கேர்ள். கட்டிப்பிடினா கட்டிப்பிடிக்குது. குட் கேர்ள், தூங்கி குட் கேர்ள். பார்த்தீங்களா, ஹக் பண்ண சொன்னா பண்ணுறா தூக்கத்துலேயே. நெக்ஸ்ட்டு பார்ப்போம். ஏய் கட்டி புடுறி வாடிங்க.
அம்மா அடிச்சிருவேன் நான். சீரியஸா அமைதியா இரு காலையிலேயே.
கட்டி புடின்னு சொன்னேன். கட்டி பூடி கட்டி பூடிடி, என்னை கொஞ்சம் கட்டி பூடி கட்டி பூடிடி.
காலெல்லாம் தூக்குனா எனக்கு பிடிக்காது.
ஜிங் சிச்சக் ஜிங் கிச்சக் கட்டி பூ என்ன நீ கட்டி பூடி கட்டி பூடிடி.
காலங்காத்தாலே அடி வாங்காத. செலவே இல்லாம மூச்செல்லாம் பார்க்காத. ஏதாச்சும் ஒரு கிஃப்ட் வாங்கி தரேன்.
ஜிங் சிச்சக் ஜிங் ஜிங் சிச்சக். வா கட்டிப்பிடி, எல்லாம் வச்சிருவேன்.
அம்மா விடு, நான் இந்த மாதிரிலாம் பண்ணா கத்திருவேன் காலையிலேயே.
நீ என்ன டே வந்து ரொம்ப பண்ணுற அப்படி என்னமோ. வா கட்டிப்பிடி வா. வரியா இல்லையாண்ணா? அப்போ நான் வந்து மேலே அப்படியே பத்துப்பேன். இந்த வரேன் இரு.
விடு விடு விடு.
கட்டிப்பிடின்னு சொன்னேன்.
நீ போய் காலையில எதனா சாப்பிடலாம் ஏந்திர சேரமா ஏந்தனே கட்டி பிடி மாதிரி பிடிங்க ஏந்திர.
கட்டி விட்றோம் கட்டி விட்றோம் கட்டி விட்றோம்.
உனக்கு சோறு வாங்கி தரேன் போஷ் இல்லை கட்டி பிடி மாதிரி காலையில. அம்மா காலை மூஞ்சாண்ட வராதன்னு பல வாட்டி காலையிலே திட்டு வாங்காத KUTTY. எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. எனக்கு நீ நிறைய இந்த மாதிரி கெட்ட பழக்கம்லாம் கற்று வச்சிருந்தா எனக்கு பிடிக்காது. கால் எத்தனை வர்றது மூஞ்சிக்கிட்ட வைக்கிறதெல்லாம் பண்ணிட்டு இருக்காத.
சரி விட்டுறலாம், அப்புறமா நம்ம டார்ச்சர் பண்ணலாம். காலைல எழுந்திரிச்சோன்னே கடுப்பேற்ற வேணாம், கொஞ்ச நேரம் கழிச்சு ஏற்றுவோம். ஓகே, அவங்க தலை சீவிட்டு இருக்காங்க. இங்கே போய் நம்ம ஹக் பண்ணுவோம்.
ஆமா, அப்படியே எனக்கு கேட்கவே கேட்கல.
ஹக் பண்ண போகிறேன். என்ன டீ ராக்கம்மா பொல்லா போய் நெஞ்சி குலுங்குதடி.
கல்ல பல்லு வளர்க்குனியா?
என்ன
கிளம்புனா தள்ள. ஏய் விடு.
அக்டே நீ
எனக்கு இந்த மாதிரிலாம் இது பண்ணி ஆல்ரெடி இங்க பாரு கிழிச்சு ரத்தம் வந்துகிட்டு இருக்கு. எனக்கு என்னன்னே தெரியல. கொஞ்ச நேரம் விடுறியா? கடு பேத்தினே எப்ப பார்த்தாலும் சும்மா.
கத்தாத கத்தாத கத்தாத. ஐயோ, அங்கே சண்டைன்னு வராரு. வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், சண்டைன்னு வராரு பாரு அவரு. மொட்டை மாடியில கட்டி போடிடி. சமைக்க வந்துருக்கா, நான் தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அக்டே இல்லை இன்னைக்கு. இப்போ கட்டி பிடிக்கிறியா இல்லையா?
சரி தள்ளு.
பாருங்க, ஒரு அக்டேக்கு ஒரு கட்டி பிடிக்க சொன்னா கூட ஓவரா பண்றா.
நீ எடுத்தா எடு வீடியோவை, எடுக்கலனா போ.
ஏய் சரி கட்டி பிடி, நான் வீடியோ எடுக்கிறேன். சமையல் வீடியோ எடுக்கணும். ஹாப்பி அக்டே. கட்டி கட்டிடி கட்டிடி. ஐயோ தீ வரும் அதுலேருந்து. கட்டி பிடி.
ஏய் தள்ளு குட்டி, கடு பேத்தாதன்னு சொன்னேன்.
ஐயோ சரி சரி சாரி சாரி.
வா.
இப்படி வா வா கேமரா. ஐயோ போச்சு.
இங்க பாரு இடிச்சுக்கிட்டு.
சரி சரி சாரி சாரி, வந்துருப்போம் வந்துருப்போம் வந்துருப்போம். ஐயோ கத்துவாளே. சரி சரி சாரிம்மா சாரிம்மா, தெரியாதும்மா. ஏதாவது ஒரு சண்டை எதுலையாவது வந்துடுதுங்க இந்த டே கொண்டாடுற டைம் எல்லாம். சரி சரி சரி, நான் ஆஃப் பண்ணிடுறேன் கேமராவா. வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிடலாம் சாமி.
நீ தள்ள, கொஞ்சம் தள்ள.
சரிங்க, கோவப்படுறாங்க அவங்க, வீடியோ எடுக்கணுமா, நான் போகிறேன். நெக்ஸ்ட்டு பாப்பா அப்படியே தொடர்ந்து பாருங்க. ஓகே, அக்டே எப்படி போகுதுன்னு.
எடு.
ஏய் என்னடி என்னடி
இரு. ஐயோ டிவி
டிவியா? இரு, அக்டே தானே. என்ன ரொம்ப
வயிறு வலிக்குது குட்டி, அமைதியா இரு.
இப்போ வரியா இல்லையா நீ? கட்டிப்பிடி வா, கட்டி
ஏய் அடிச்சிருவேன்.
அக்டே
வா சாப்பிட கடைக்கு போலாம்.
அக் பண்ண, அப்பதான் வருவேன். அக் பண்ணு, அக் பண்ணு, என்ன அக் பண்ணே, அக் பண்ணு.
மாட்டேன் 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 மாட்டேன்
அடிச்சடிச்சு அக் பண்ண சொல்லுவேன். பண்ணு, கட்டிப்பிடி.
மாட்டேன். ஏய் தள்ளு குட்டி.
அக் பண்ண மாட்டேன்றாங்க. அக்டே வச்சுக்கிட்டு அக் பண்ண மாட்டேங்கிறாங்க. இவ்வளோ நான் தொல்லை பண்ணாமல் விட மாட்டேன்.
ஃபேன் போடு,
24 ஹவர்ஸ் தொல்லை பண்ணிக்கிட்டே இருப்பேன். விடவே மாட்டேன். எங்கே போனாலும்
ஃபேன் போட்டு வா. தலை காயணும், வெளில போகணும்.
விடவே கூடாதுங்க. துரத்திக்கிட்டே இருப்பேன் நான். நீ பார்த்துக்கிட்டே தான் பின்னாடியா
தள்ளு குட்டி.
அக்டேமோ இப்படிலாம் பண்ணா எப்படிமோ?
சரி தள்ளு, டைம் ஆயிடுச்சுன்னு கேட்க கூடாது. நான் போய் அப்படியே படுத்துருவேன்.
அப்படியே ஃபாலோ பண்ணுங்க.
காக்க வந்தாய் நீ என் கண்களும்.
சொல்ற ஒழுங்காதான் உட்காரேன். எப்ப பார்த்தாலும் ஏதா
என்ன இப்படி ரொம்ப எப்ப பார்த்தாலும் பேசிட்டு இருக்கவா?
கை கை கையை விடு.
எது இங்கேயும் குத்திடுவேன் அப்படியே. ஹாப்பி ஹக் டே. அப்பா, எதுக்கு இப்ப
எதுக்கு அடிக்கிற?
அப்படியே தானே பண்ண வந்தா எதுக்கு அடிக்கவே இல்லை நான் உன்னை இப்போ.
மூடி. இப்ப எதுக்கு அடிக்கிறேன்னு கேட்டேன். டென்ஷன் பண்ணாத, அப்புறம் நான் அசிங்க அசிங்கமா கேட்பேன்.
ஹாப்பி ஹக் டே. அச்சக்.
தலையிலலாம் அடிக்காத குட்டி, சும்மா இரிட்டேட்டிங் பண்ற மாதிரி மயிர். ஏய் நவுரு அப்படிக்கா. தலையில அடிக்கிற அக்டேன்னு சொல்லிட்டு
ஹக் பண்ணதும் ஒரு குத்தமா?
மண்டையில அடிச்சா எனக்கு கோவம் வரும்னு தெரியாதா?
சரி, சாரி சாரி.
சீரியஸாவே.
சரி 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 சரி. அடுத்த நாளைக்கெல்லாம் கிஸ் டே. அதெல்லாம் வெறித்தனம் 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 வெறித்தனம். ஹக் டேக்கே இவ்வளோ கோப்படுற நீ கிஸ் டேக்கெலாம்.
பட்டன் போடு ஃபர்ஸ்ட்.
சாரி அம்மா. Okay thank you. ஹக் டேக்கே இந்த கோப்படுறியா, அப்போ கிஸ் டே?
வாய் தான் உனக்கு, வேற ஒன்றும் இல்லை. ஏய் நவுரு, ரொம்ப இது பண்ணா அப்புறம் சும்மாவே இதுல ஆடிக்கிட்டு இருக்காங்க.
சரி சரி சரி.
தள்ளி உட்கார, என் மேல வந்து உட்கார்ற. தள்ளு தள்ளு, கால் எடு.
சரி லாஸ்ட் ஹக்கு முடிச்சுட்டு போகிறேன் நான் வீடியோவே. வா, சீரியஸாக முடிச்சிருவேன் இதோட. நீ ஒரு ஹக் பண்ணனா முடிச்சிருவேன். நாளைக்கு வந்து தரமா முத்தம் கொடுத்த மாயக்காரி உன் லிப்ட் எனக்கு பானிபூரி குச்சி ஐசா கரைஞ்சி போனேனே ஐயோ ஜாலி.
டென்ஷன் ஆயிட்டாதான்னு சொன்னேன்.
எதுக்கு இப்போ நீ அடிச்ச? சாரி கேளு, சாரி கேளு.
நவுரு அப்படிக்கா.
இல்லை நைட்டெல்லாம் நான் விடவே மாட்டேன் உன்னை, ஹக் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
போய் கொண்ட போட எடுத்துட்டு வரியா தயவு செஞ்சு? அப்பத்துல இருந்து கேட்டுட்டு இருக்கேன்.
இதோட நான் வீடியோ முடிக்கலான்னு பிளான் போடுறேன். நீ என்ன நினைக்கிற? நைட்டு ஃபுல்லாக இப்படி தொல்லை பண்ண சொல்றியா?
எப்பா எனக்கு தலை வலிக்குதுப்பா, நீ போப்பா ஃபர்ஸ்ட்.
சரி நாளைக்கு கிஸ் டே ஸ்டார்ட் பண்ணலாம்.
முடிக்கிறியா? நான் தூங்கவா?
சரி வா, லாஸ்ட் ஹக் டே. ஏய் நான் தானடி ஹக் பண்ணுறீ. சரி வா, சாரி ஹக் பண்ணேன், கட்டி போடுறேன். பத்திரி பத்திரி. ஹாப்பி ஹக் டே. இனிமே என்னை தவிர வேறு யாரையும் ஹக் பண்ணக்கூடாது நீ வாழ்க்கையில். எம்மா பேய் டேஞ்சரஸ். ஓகே, என்ன மூச்சு முட்டுதா? எப்படி இருந்துச்சு? 24 ஹவர்ஸ் ஒன்று தொல்லை பண்ணி டார்ச்சர் பண்ணனா ஹக் பண்ணுறதுக்கு? ம் அப்படிதானே? சரி ஓகே, கிஸ் டேல மீட் பண்ணலாமா? நாளைக்கு தர்றோமா கிஸ் டேல நம்ம மீட் பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த டேலாம் தெரிக்க விட்றோம்.
ஓகே பாய். வெய் போதும்.
இன்னும் டேலாம் இருக்கு, வெயிட் பண்ணி பாருங்க. ஓகே ஓகே முடிச்சுக்கலாம் விடு. பாய் செல்லக்குட்டீஸ். எங்க ஆன்லைன் போகிறேன்.
வெக்கையா இருக்கு, ஃபேனை போடு ஃபர்ஸ்ட்.